ஒரு முன்னாள் அமைச்சர் சொல்றார், நேற்று காகிதாதிகள் வழங்கி வைக்கப்பட்டதுன்னு. எங்க நாட்டில் உள்ள அமைச்சரை பாத்தீங்களா, முன்னாள் அமைச்சர்களை காகிதத்தை வழங்காம இது என்ன நாங்க செப்பேடுல கொடுக்கறது இவ்வளவு பேசுறாங்களே. அதான் அவங்கள்ட்ட கேட்கிறேன், உங்களோட காலத்துல கட்டப்பட்ட வீடுகள் எத்தனை முழுமை பெற்றுச்சு? பார் திறக்கிறதுக்கு லைசன்ஸ் பெற்றவங்க இன்னைக்கு மலையக மக்களுடைய வீட்டுக்கான உரிமை பத்திரத்தை கொடுக்கிற போது ஏன் இவ்வளவு இந்த அளவுக்கு கூச்சலிடுறீங்க? அங்க இருக்க போது இங்க சவால் விடுவாங்க, இங்க இருக்க போது அங்க சவால் விடுவாங்க. நாங்க வந்து சவால் விடுற அரசியல் கிடையாது. இந்தியா சினிமா அரசியல் வந்து இங்க செய்யலாது. சினிமா அரசியல் வேற, நடைமுறை அரசியல் என்பது வேறு. காலம் காலமாக, பல வருடம் காலமாக, இலங்கை சுதந்திரம் அடைஞ்ச காலம் முதல் எமது மக்களை எதிர்பார்ப்புகளை வைத்துதான் இவர்கள் அரசியல் செய்தார்கள். கூறுகிறார்கள், ஜனாதிபதி அவர்கள் பொய் சொல்லுகிறார் என்று ஒருவர் கூறுகிறார். நாங்கள் கூறுகிறோம், மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். உங்களுடைய ஆட்சி காலத்திலே மத்திய வங்கி ஊழல் செய்கின்ற பொழுது உங்களுடைய மனசாட்சி எங்கே இருந்தது? அந்நேரத்தில் நீங்கள் யாருடன் ஒன்றாக இருந்தீர்கள்? நான் நினைக்கிறேன் இந்த நாட்டு மக்கள் இன்று உண்மையை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இவர் கூறுபவர்கள் எல்லாம் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள். கடந்த அரசாங்கங்களில் இந்த காணியுரிமை, வீட்டு உரிமை வழங்கப்பட உள்ளதாகவும் அவர்கள் கூறிதான் கடந்த காலங்களிலே அரசியலை செய்தார்கள். அந்த வரலாற்று தொடர்ச்சியாக இந்திய அரசாங்கம் மலையக மக்களுக்காக பத்தாயிரம் வீட்டு திட்டத்தை இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அறிவித்திருந்தார்கள். அதன் பின்பு அந்த பத்தாயிரம் வீட்டு திட்டத்திலே நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடுகளை தான் கடந்த காலத்திலே கட்டுவதற்கு முயற்சிகள் எடுத்தாலும் கூட அந்த வீடுகள் முழுமையாக கட்டி முடிக்கவில்லை. எனினும் தேசிய மக்கள் சக்தி நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த இந்திய அரசாங்கம் வழங்கிய பத்தாயிரம் வீட்டு திட்டத்தை கட்டுவதற்காக அல்லது நிர்மாணிப்பதற்கான பணிகளை நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். நாங்கள் பாராளுமன்றத்திலும் அதே போல மக்களுக்கு வாக்குறுதி அளித்த அடிப்படையிலும் நாலாயிரத்தி எழுநூறு வீடுகளை நாங்கள் கட்டுவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருந்தோம். எனினும் அந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவு செய்த அடிப்படையிலே நாங்கள் அதன் முதற்கட்டமாக, அதாவது நாலாயிரத்தி எழுநூறு பயனாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய வீட்டு திட்டத்தை முதற்கட்டமாக இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பயனாளர்களுக்கு வீடுகளை கட்டி கொடுப்பதற்கான வீடுகள் பெற தகுதியுடையோர் சான்றிதழை நேற்று எமது ஜனாதிபதி anurakumaradissanayaka அவர்கள் தலைமையிலே பண்டாரவளை நகரத்திலே இடம்பெற்றது. இதுதான் நேற்று அங்கு கொடுக்கப்பட்ட கடிதம். இது வந்து இந்த கடிதம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வீடுகளை பெற தகுதியுடையோருக்கான சான்றிதழை நாங்க வழங்கியிருந்தோம். அதே மேடையில் நாங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு பேருக்கு வீடு கட்டியவர்களுக்கு காணி உரித்துடைய காணி உரிமை பத்திரம், இந்த பத்திரத்தையும் ஜனாதிபதி அவர்கள் கையளித்திருந்தார். இன்று இவ்வாறான மலையக மக்களுக்கு உரிமை சார்ந்த விடயங்கள் நடக்கின்ற போது இந்த மலையக மக்களுடைய வாழ்க்கையில் விடிவை ஏற்படுத்துவதற்கு உண்மையிலே இந்த நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள் இந்த மக்கள் மீது கரிசனை உடையவர்களாக இருந்தார்களா என்றால், உண்மையிலே இந்த மக்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம் வர வேண்டும் என்று எண்ணினார்கள் என்றால், இன்று இவர்கள் ஒரு அச்சத்திலே ஒரு பயம் கொண்டு நேற்று முதல் இன்று கூக்குரல் இடுகின்றார்கள். ஏன் இவர்களுக்கு பொறுத்து கொள்ள முடியவில்லை? தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மலையக மக்களுக்கு இவ்வாறான விடயங்களை செய்வது அவர்களால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் காலங்காலமாக, பல வருடங்காலமாக, இலங்கை சுதந்திரம் அடைஞ்ச காலம் முதல் எமது மக்களை எதிர்பார்ப்புகளை வைத்துதான் இவர்கள் அரசியல் செய்தார்கள். நாங்கள் வந்தவுடன் அதை செய்து தருகிறோம், இதை செய்து தருகிறோம், அந்த உரிமையை பெற்று தருகிறோம் அப்படி என்று மலையக மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றங்களோடு தான் இவர்கள் அரசியல் செய்து வந்தார்கள். கூறுகிறார்கள், ஜனாதிபதி அவர்கள் பொய் சொல்லுகிறார் என்று ஒருவர் கூறுகிறார். நாங்கள் கூறுகிறோம், மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். உங்களுடைய ஆட்சி காலத்திலே மத்திய வங்கி ஊழல் செய்கின்ற பொழுது உங்களுடைய மனசாட்சி எங்கே இருந்தது? அந்நேரத்தில் நீங்கள் யாருடன் ஒன்றாக இருந்தீர்கள்? இந்த நாட்டை வங்குரோந்து அடை செய்கின்ற பொழுது, இந்த நாட்டிலே சொத்துக்கள் சூறையாடுகின்ற பொழுது, இந்த நாட்டினுடைய வளங்கள் வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்கின்ற பொழுது, இதுக்கெல்லாம் ஒத்தாசையாக ஒன்றாக இருந்து கொண்டு அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து விட்டு இன்றைக்கு இந்த நாட்டிலே வெடிவிற்காகவும் நாட்டிலே நல்ல ஒரு ஒரு சூழலை ஏற்படுத்துவதற்காக, நாட்டை நல்ல ஒரு வளமான நாடாக மாற்றுவதற்காக எமது ஜனாதிபதி அவர்களும் நாங்கள் எடுக்கும் முயற்சியை குழப்புவதற்காக நீங்கள் இன்று சதித்திட்டத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். நான் நினைக்கிறேன் இந்த நாட்டு மக்கள் இன்று உண்மையை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் அவர்கள் விமர்சனத்தை நாங்கள் ஒருபோதும் பொருட்படுத்த மாட்டோம். ஏனால் இவர் கூறுபவர்கள் எல்லாம் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள். ஆரம்ப காலங்களிலே அவருடைய ஆட்சி காலத்திலே இந்த பயனாளர்கள் தெரிவு செய்யப்படுகின்ற பொழுது அவர்கள் பெயர் பட்டியலை வெளியிட மாட்டார்கள். யாரார் தெரிவு செய்யப்பட்டார்கள் என்ற பெயர் பட்டியலை யாருக்கும் தெரியப்படுத்த மாட்டார்கள். ஏனென்றால் அவருடைய கட்சிக்காரர்கள், தங்களுடைய உறவினர்கள், தங்களுடைய தொழிற்சங்கக்காரர்களுக்குத்தான் அந்த வீட்டு திட்டத்திலே அவர்கள் முன்னுரிமை கொடுத்து வந்தார்கள். ஆனால் முதல் முறையாக எங்களுடைய ஆட்சியிலே தெரிவு செய்யப்பட்டோரின் பெயர் பட்டியல் அந்த தோட்டத்திலே நாங்கள் காட்சிப்படுத்தி இருந்தோம். பொதுமக்கள் அந்த காட்சிப்படுத்தலிலே அந்த தகுதி உடையோருக்கு எதிரான முறைப்பாடு இருப்பின் மக்கள் எங்களுக்கு முறைப்பாடு செய்தார்கள். ஒரு வெளிப்படை தன்மையை முதல் முறையாக நாங்கள் தான் இந்த கலாச்சாரத்தை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். எனவே இந்த நிகழ்வை நடத்தாமல் இருந்திருந்தால், அதாவது இதிலே அந்த பயனாளருக்கு நாங்கள் அறிவித்திருக்கிறோம். இப்ப நாங்கள் வீடு கட்டும் பணியிலே நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம். காணி தெரிவு செய்து வீடு கட்டிய பின்பு அந்த வீடு ஒப்படைக்கின்ற பொழுது அந்த மக்களுக்கு இவ்வாறான உரித்துடன் தான் அந்த மக்களுக்கு அந்த வீடு ஒப்படைக்கப்படும். எனவே அச்சம் கொள்ள தேவையில்லை, நீங்கள் கதற தேவையில்லை, கத்த தேவையில்லை. நான் கொடுக்கிற இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்திய அரசாங்கம் உங்களுக்கு விளங்க இது வழங்கவில்லை. பாரத பிரதமர் மோடி அவர்கள் உங்களுடைய கட்சிக்கு இது கொடுக்கவில்லை, இது மலையக மக்களுக்காக கொடுத்தது. எனவே நீங்கள் ஊழலில் ஈடுபட்ட அரசாங்கம், இந்த நாட்டிலே வங்குரோத்தில் ஈடுபட்ட உங்கள் அரசாங்கத்தை மக்கள் வீட்டுக்கு விரட்டியவுடன் பொறுப்பேற்ற புதிய அரசாங்கத்துக்கு பொறுப்பு இருக்கிறது. இந்திய அரசாங்கம் வழங்கிய அந்த வீட்டு திட்டத்தை சரியான முறையிலே மலையக மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டிய தார்மீக கடமையை நாங்கள் பெற்றிருக்கிறோம். இந்த முன்னாள் சவால் விடுத அரசியல் அவங்க தான் சவால் விடுவாங்க. அவங்க அங்க இருக்க போது இங்க சவால் விடுவாங்க, இங்க இருக்க போது அங்க சவால் விடுவாங்க. நாங்க வந்து சவால் விடுற அரசியல் கிடையாது. நாங்க புத்தி கூர்மையோடு நாட்டினுடைய சட்ட திட்டங்களுக்கு இணங்க நாங்க சரியான தீர்மானம் நாங்க எடுக்க வேண்டும். நாங்க சும்மா அவங்க வந்து அந்த என்ன சொல்றது, இந்தியா சினிமா அரசியல் வந்து இங்க செய்யலாது. சினிமா அரசியல் வேற, நடைமுறை அரசியல் என்பது வேறு. நாங்கள் சரியான நாட்டுல சட்டம் ஒன்று இருக்கு, செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் இருக்குது. எனவே அந்த ஒப்பந்த அடிப்படையிலே நாங்களோட பேச்சுவார்த்தை மூலமாக நாங்கள் நாங்கள் இதை தீர்ப்பதற்காக நாங்கள் முயற்சி வருகிறோம். ஆனால் அரசுக்குள்ள எந்த சந்தர்ப்பத்திலும் அரசுக்குள்ள அதிகாரத்தை பயன்படுத்தவும் நாங்கள் பின்னிற்க போவதில்லை.